வணக்கம் அன்பு விஸ்வகர்மா உறவுகளே. தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் விஸ்வகர்மா கலை வளாகத்தில் நேற்று ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி அளவில் ஏரல் விஸ்வகர்மா கலை வளாகத்தில் தைப்பூசத்தில் அவதரித்த சகலகலா ஆதி நிபுணர் மயன் விஸ்வகர்மாவிற்கு ஜெயந்தி விழாவானது வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. சிற்பக்கலை, வாஸ்து, நகரங்களை கட்டமைப்பு போன்ற பல கலைகளின் நிபுணரும் சிற்ப செந்நூல், ஐந்திரம், விண் சார்ந்த ஆய்வு, வாஸ்து நூல்களின் ஆசிரியருமான மயன் விஸ்வகர்மா ஆதியில் தென் தமிழகத்தில் தோன்றி பாரதமெங்கும் கலைகள் மூலம் நாகரிகம் வளர்த்தவர் என்று புராணங்கள் புகழ்கின்றன. மயன் வழி வந்தவர்கள்தான் மாயன் வம்சம் என கூறப்படுகிறது. நகை மதிப்பீட்டாளர் சங்க தலைவர் மகாராஜன் அவர்கள் நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்தார்கள். நகை மதிப்பீட்டாளர் அருணன், கணேசன் ஆகியோர் முன்னணி வகித்தனர். புளியநகர் வாய்ப்பாட்டு கலைஞர் கந்தன் அவர்கள் சமூக ஆன்மீக பாடல்களை பாடினார்கள். சமுதாய பெரியவர் ஜெயராமன் ஆச்சாரி அவர்கள் மயன் புகைப்படத்திற்கு வழிபாடு ஆரம்பித்து வைத்தார்கள். தூத்துக்குடி சமூக நல செயற்பாட்டாளரும் பல நிகழ்ச்சிகளை சிரமம் செலவு செய்து வரும் பொற்கலைஞருமான மாரியப்பன் ஆச்சாரி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஐவர்ண அனுமன் கொடியேற்றினார்கள். அன்னாருக்கு பயனாடை அணிவித்து ஏரல் ராஜனின் நகைகளை சமைக்கும் பொன்னுலை எனும் கவிதை நூலானது வழங்கப்பட்டது. அனைவரையும் ஒருங்கிணைப்பு செய்த யோகா ஆர்வலர் தென்கரை மகாராஜன் அவர்கள் இனிப்புகள் வழங்கினார்கள். விழாவில் சமூக நல ஆர்வலர்கள் சிறுதொண்டநல்லூர் நகை மதிப்பீட்டாளர் ரமேஷ், கவிஞர் ஏரல் ராஜன், ஐயப்பன், மணிகண்டன், செல்வம் மற்றும் மாணவர்கள் சிவா, ஹரி, நிவாசினி என பலரும் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட மாணவர்களுக்கும் சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வானது ஏரல் விஸ்வகர்மத்தில் தொடர்ந்து ஒன்பதாவது ஆண்டாக தொடரும் விஸ்வ மயன் விஸ்வகர்மா ஜெயந்தி விழாவானது கொண்டாடப்பட்டு வருகிறது. மயன் விஸ்வகர்மா சிறப்புகளை எடுத்துரைத்து நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த ஏரல் ராஜன் அவர்கள் நன்றி கூறி இந்த விழாவானது காலை எட்டு மணி அளவில் இனிதே நிறைவடைந்தது. இதுபோன்று உங்கள் பகுதியில் நடக்கும் நம்முடைய Viswakarma Inam சார்ந்த நிகழ்ச்சிகளை லேண்ட்ஸ்கேப் மோடில் வீடியோ பதிவு செய்து ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஆறு என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வையுங்கள். நமது Viswakarma Inam யூடியூப் சேனல் பதிவு செய்து சொந்தங்களை பகிர்ந்து கொள்வோம். நன்றி உறவுகளை, அடுத்த இணைப்பில் சந்திக்கின்றோம்.